நட்சத்திர கோயில்களில் இன்றைய நட்சத்திரம் பூராடம். 27 நட்சத்திரங்களில் 20வதாக வருவது பூராடம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் சுக்கிரன், அதிதேவதை வருணன். குணங்கள்: பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாமரை போன்ற அகலமான கைகளை உடையவர்கள். பலவிதமான காரியங்களை திறமையாக செய்வார்கள். பெண்களிடம் அதிகம் பழகுபவர்களாக இருப்பர். தாய் தந்தைக்கு நல்லவர்களாக இருப்பர். நல்ல உடல் அழகு உடையவர்கள். பூராட நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கிராமத்தில் உள்ள பக்த ஜனேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி. அருள்மிகு மனோன்மணி அம்மை உடனாய பக்த ஜனேஸ்வரர் திருக்கோயில், திருநாவலூர். தல வரலாறு: அக்காலத்தில் இவ்வூர் நாவல் மரங்கள் நிறைந்த வனமாக இருந்தது. நாவல் மரம் என்பதற்கு வடமொழியில் ஜம்பு என்பது பெயர். ஜம்புவனம் என்ற பெயரில் இந்த இடத்தில் இறைவன் தானாக தோன்றப்பெற்று 4 யுகங்களுக்கு முன்பே இங்கு இறைவன் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் கர்ப்பகிரகம் மட்டும் முழுவதும் கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. பின்பு பெரிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இது மிக பழமையான கோயிலாகும். பெரிய புராணம் காப்பியத்தின் தலைவரான சுந்தரர் திரு அவதாரம் செய்த திருத்தலம் இதுவாகும். சுந்தரர் இத்தல இறைவன் மீது பாடிய பதிகத்தில் திருநாவல் ஈசன் என்று ஈசனையும் திருநாமநல்லூர் என்று ஊர் பெயரையும் பாடலில் அழைத்துள்ளார். குரு பகவான் இத்தலத்தில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தந்து அருள்கிறார். இது இத்தலத்திற்கு என்றே உரிய தனி சிறப்பு ஆகும். மேலும் இவருக்கு சம்பா அரிசி சாதம் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் செய்து வந்து படைத்து அன்னதானம் செய்தால் இடர்பாடுகள் நீங்கும் என்பது ஐதீகம். வழிபாட்டு முறைகள்: பூராட நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று கோயிலுக்கு வந்து மஞ்சள் நிற மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கல்வி ஞானத்தை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. கடன் தொல்லையிலிருந்து விடுபட பூராட நட்சத்திர நாளில் தனலட்சுமியை வழிபடுவது சிறப்பு. தனலட்சுமியை வழிபடுவதால் கடன் தொல்லை நீங்கி பணவசதி பெருகும். தலவிருட்சம் நாவல் மரம். தலத்தீர்த்தம் கோமுகி தீர்த்தம். அருள்மிகு மனோன்மணி அம்மை திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு பக்த ஜனேஸ்வரர் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை. போக்குவரத்து வசதி: விழுப்புரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், உளுந்தூர்பேட்டையிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்தலம் அமைந்துள்ளது. தங்குமிடம் சென்னை.
பூராட நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் வஞ்சி மரம். வஞ்சி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1 ஊரின் பெயர் காடுவெளி, மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் ஆகாசபுரீஸ்வரர். 2 ஊரின் பெயர் கரூர், மாவட்டம் கரூர், கோயில் கல்யாண சுந்தரேஸ்வரர். 3 ஊரின் பெயர் சிதம்பரம், மாவட்டம் கடலூர், கோயில் நடராஜ பெருமாள். முகவரி: அருள்மிகு பக்தஜனேஸ்வரர் திருக்கோயில், திருநாவலூர், 607204, விழுப்புரம் மாவட்டம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.